வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். சீரற்ற காலநிலை இன்று முதல் குறைவடையக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டில் தென்மேற்கு பருவப்பெயர்ச்சியினால் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை இன்று முதல் குறைவடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய சப்ரகமுவ, மேல், வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். அத்துடன் இலங்கையின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாடாளுமன்றம் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் கூடவுள்ளது. நாடாளுமன்றம் இன்று முதல் ஏழாம் தேதி வரை கூட்டப்படவிருப்பதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷேனி ரோஹணதீர தெரிவித்துள்ளார். இதற்கிடையே இன்றைய தினம் முற்பகல் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரையான நேரம் வாய்மூல விடைக்காக ஒதுக்கப்பட்டிருப்பதுடன் முற்பகல் பத்து முப்பது முதல் பிற்பகல் ஐந்து மணி வரை பெண்களின் வலுவூட்டல் சட்டம் மூலம் தொடர்பான இரண்டாவது மதிப்பீட்டு விவாதம் நடத்தப்படவுள்ளது. இதன் பின்னர் இலங்கை பட்டய கப்பல் தரகர்கள் நிறுவனம் கூட்டணித்தல் சட்டம் மூலம் தெதிகம ஸ்ரீ மைத்ரி பிரக்ஞானந்த பௌத்த கல்வி சபாவ கூட்டணித்தல் சட்டம் மூலம் என்பன பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளன. பிற்பகல் ஐந்து மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை ஒத்திவைப்பு வேளையின் போதான பிரேரணைக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ஷ தரப்புகள் விரட்டியடிக்கப்படுவர் என நாடாளுமன்ற உறுப்பினர் அத்துரலிய ரத்தினதேரர் குறிப்பிட்டுள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்புரிமைக்காக மீண்டும் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் அத்துரலிய ரத்தினதேரர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற எதிர்ப்பு போராட்டம் ஒன்றின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ஷ தரப்புகள் விரட்டியடிக்கப்படுவர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையை மீண்டும் மறுமலர்ச்சி அடைய செய்வோம் என்ற திட்டத்தின் கீழ் அனைத்து விடயங்களும் விற்பனை செய்யப்படுவதாகவும் அத்துரலிய ரத்தினதேரர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே தவறிழைப்பதற்கு ரஞ்சித், சஜித் ஆகியோர் ஒத்துழைப்பு வழங்கியுள்ளதாக சமூக செயற்பாட்டாளர் ஒசல ஹேரத் குற்றம் சுமத்தியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார ஆகியோருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழுவிடம் சமூக செயற்பாட்டாளர் ஓசல ஹேரத் கோரிக்கை விடுத்துள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேக்கு இலங்கை குடியுரிமை இல்லை என தெரிந்து கொண்டே அவரை தேசிய பட்டியலின் ஊடாக ஐக்கிய மக்கள் சக்தி பெயரிட்டதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இதன்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஓராம் ஆண்டு முதலாம் இலக்க நாடாளுமன்ற தேர்தல் சட்டம் மீறப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். டயானா கமகே தவறிழைப்பதற்கு ரஞ்சித், சஜித் ஆகியோர் ஒத்துழைப்பு வழங்கியுள்ளதாக குறிப்பிட்ட அவர் இருவருக்கும் எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். போலீஸ் அவசர இலக்கத்திற்கு அழைப்பினை மேற்கொண்டு தவறான தகவல்களை வழங்கிய நபருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் அவசர இலக்கமான ஒன்று ஒன்று ஒன்பதுக்கு அழைப்பினை மேற்கொண்டு தவறான தகவல்களை வழங்கிய நபருக்கு ஐந்து வருட இடைநிறுத்தப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரை நேற்று ஹெட்டன் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்திய போதே மாவட்ட நீதிபதி எம் பாருக்தீன் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். கடந்த வருடம் நவம்பர் மாதம் ஆறாம் திகதி போலீஸ் அவசர இலக்கமான ஒன்று ஒன்று ஒன்பதிற்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சந்தேக நபர் கினிகத்தேன போலீஸ் நிலைய அதிகாரிகள் மது விருந்து நடாத்துவதாக தெரிவித்தார். இவ்விடயத்தை ஆராய்ந்த போது தகவல்கள் போலியானது என தெரிய வந்தது. இதன்படி சந்தேக நபரிடம் விசாரணை நடாத்தப்பட்டு சந்தேக நபர் குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து அவருக்கு இவ்வாறு இடைநிறுத்தப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. விசாரணைகளை மேற்கொண்ட போலீஸ் உத்தியோகத்தருக்கு பத்தாயிரம் ரூபாவை வழங்குமாறும் சந்தேக நபருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
திரைசேரி உண்டியல்களை ஏலத்தில் விடுவதற்கு மத்திய வங்கி தீர்மானித்துள்ளது. இரண்டு லட்சத்து முப்பத்து ஐயாயிரம் மில்லியன் திரைசேரி உண்டியல்களை ஏலத்தில் விடுவதற்கு மத்திய வங்கி தீர்மானித்துள்ளது. அந்த வகையில் நாளைய தினம் திரைசேரி உண்டியல்களை ஏலத்தில் விடுவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. தொன்னூற்றி ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட நாற்பதாயிரம் மில்லியன் ரூபாய் திரைசேரி உண்டியல்களும் நூற்று எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட திரைசேரி உண்டியல்களும் முன்னூற்று அறுபத்து நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட ஒரு லட்சத்து இருபதாயிரம் மில்லியன் ரூபாய் திரைசேரி உண்டியல்களும் இவ்வாறு ஏலத்தில் விடப்படவுள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் இருநூற்று ஐம்பது புதிய பாலங்களை அமைக்க திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தேசிய மட்ட அபிவிருத்தி திட்டங்களின் பயனை கிராமப்புற மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் வகையில் வீதி கட்டமைப்பை மேம்படுத்தி நாடளாவிய ரீதியில் இருநூற்று ஐம்பது புதிய பாலங்களை அமைக்க திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நெதர்லாந்து ஜென்சன் பிரிட்ஜிங் நிறுவனத்தினால் எழுநூற்று ஐம்பது கிராமிய பாலங்கள் வெற்றிகரமாக நிர்மாணிக்கப்பட்டமையை முன்னிட்டு நேற்று கொழும்பு சங்கரலா ஹோட்டலில் இடம்பெற்ற நிகழ்வில் இவ்வாறு குறிப்பிட்டார். இந்த கிராமப்புற பாலங்கள் நிர்மாணிக்கப்பட்ட பிரதேசங்கள் பற்றி எனக்கு தெரியும். அவை மிகவும் பின்தங்கிய பகுதிகள். இந்த பாலங்களால் இணைக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. இந்த விரிவான வீதி கட்டமைப்பு முக்கிய அதிவேக பாதைகளுக்கு பொருட்களை கொண்டு செல்வதற்கும் கொழும்பு அல்லது பிற முக்கிய நகரங்களுக்கு பொருட்களை அனுப்புவதற்கும் உதவுகின்றது. எனவே இத்திட்டம் மிகவும் முக்கியமான திட்டம் என்பதை குறிப்பிட வேண்டும். மேலும் இது போன்ற இருநூற்று ஐம்பது பாலங்களை அமைக்க எதிர்பார்த்துள்ளோம். நாட்டில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பதினைந்து வீதமாக இருந்த வறுமை விகிதம் தற்போது இருபத்தி ஐந்து வீதமாக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டுக்குள் பத்து வீதம் வரை குறைக்க வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு. நாட்டின் பொருளாதாரம் வளர்ச்சி அடையும் போது குறைந்த வருமானம் பெறும் மக்களும் அதன் மூலம் பயன்பெறுவதை உறுதி செய்ய வேண்டும். கிராமப்புறங்களில் உள்ள மக்களை மையமாக கொண்டு பல பரிமாண வறுமையை பத்து வீதம் பத்து வீதம் வரை குறைப்பது எமது முக்கிய குறிக்கோள்களில் ஒன்றாகும். வடக்கு மாகாணத்தில் மக்களின் சுகாதார சேவைகளை விரிவுபடுத்தும் வகையில் நான்கு புதிய வைத்தியசாலைகளை திறப்பதற்கு நெதர்லாந்து தூதுவர் அண்மையில் எம்முடன் இணைந்து கொண்டார். இந்த இரண்டு திட்டங்களும் இலங்கையின் கிராமப்புற சமூகத்தை பலப்படுத்தும். நான் ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் இந்த திட்டங்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அவற்றை முன்னெடுத்து செல்ல நடவடிக்கை எடுத்தேன். இலங்கைக்கு சொந்தமான புராதன பீரங்கிகளை மீள இலங்கைக்கு வழங்கியமை தொடர்பில் அரசுக்கு மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த செயற்பாடுகளால் எதிர்காலத்தில் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் மிகவும் வலுவாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை என குறிப்பிட்டுள்ளார்.
මේ ඉදිකරන ගමන් අපිට ඒ වගේම මූණ දෙන්න සිදු වෙලා තියෙනවා අද තියෙන ගම් වතුර. දවස් දෙක තුනක ලැබුණේ වර්ෂාපතනය නිසා. දැනටම ජීවිත ගණනාවක් නැති වෙලා තියෙනවා. ඒ නිසා මම නියෝග දීලා තියෙනවා සම්පූර්ණයෙන්ම නැති වුණ.
இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கால பகுதியில் நெதர்லாந்து ஜென்சன் பிரிட்ஜிங் நிறுவனத்தினால் இலங்கையில் பல்வேறு பகுதிகளில் எழுநூற்று ஐம்பது கிராமிய பாலங்கள் வெற்றிகரமாக நிர்மாணித்து நிறைவு செய்யப்பட்டமையை முன்னிட்டு விசேட நிகழ்வு நடாத்தப்பட்டது. கொழும்பு ஷங்கர்லா ஹோட்டலில் இடம்பெற்ற நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பங்கேற்றார். ஜென்சன் பிரிட்ஜிங் நிறுவனத்தின் பத்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு அந்நிறுவனம் இலங்கையில் எழுநூற்று ஐம்பது பாலங்களை வெற்றிகரமாக நிர்மாணித்து நிறைவு செய்தமையை முன்னிட்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நெதர்லாந்து நாட்டின் இலங்கைக்கான தூதுவர் பொனி ஹார்பவுக்கு விசேட நினைவு பரிசொன்றை வழங்கினார். இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன, நெதர்லாந்து பிரதி தூதுவர் குழுவின் தலைவர் எவன் ரோயன்ஸ், எக்ஸஸ் குழுமத்தின் தலைவர் சுமஸ் பெரேரா, பேர்சைட் இன்ஜினியரிங் நிறுவன முகாமைத்துவ பணிப்பாளர் Theo Fernando, Johnson bridging international நிறுவன முகாமைத்துவ பணிப்பாளர் டிர்க் பெரன்ஷன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் உரையாற்றிய நெதர்லாந்து தூதுவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டின் வளர்ச்சிக்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றார் என்று தெரிவித்தார். ஜான்சன் பிரிட்ஜிங் நிறுவனம் கடந்த பத்து வருடங்களாக இலங்கை முழுவதும் பாலங்களை அமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. அவை பெரும்பாலும் எமக்கு தெரிந்த அலங்காராம பாலங்கள் அல்ல. ஆனால் தேசிய வளர்ச்சி திட்டங்களுடன் மக்களின் வாழ்க்கையை இணைப்பதோடு கிராமப்புற மக்களுக்கு நேரடி பயன்களை வழங்கும் திட்டங்கள் என்பதை கூற வேண்டும். தலைமைத்துவம் என்பது மக்களின் முன்னேற்றத்துக்கான புதிய வாய்ப்புகளை திறப்பதாகும். இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இலங்கை மிக மோசமான பொருளாதார நெருக்கடியை சந்தித்தது. அந்த சந்தர்ப்பத்தில் தலைமைத்துவ பண்புகளை பிரதிபலித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த நடவடிக்கை எடுத்தார். தற்போது நாட்டின் வளர்ச்சிக்காக அர்ப்பணிப்புடன் இருக்கின்றார். அனைத்து மக்களும் பயன்பெறும் திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு முன்னேற்றத்தின் பலன் குறைந்த வருமானம் பெறும் மக்களையும் சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதியின் உத்தரவை வவுனியா மாவட்டத்தில் உள்ள சில அரசு அதிகாரிகள் உதாசீனப்படுத்துவதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கூனா திலீபன் கவலை வெளியிட்டுள்ளார். வவுனியா மாவட்டத்தில் மக்களுக்காக காடுகளை விடுவிப்பு செய்யுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்த போதும் ஜனாதிபதியின் உத்தரவை அரசு அதிகாரிகள் உதாசீனப்படுத்துவதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான கூனா திலீபன் கவலை வெளியிட்டுள்ளார். நேற்று மாவட்ட அபிவிருத்தி குழு அலுவலகத்தில் நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு கவலை வெளியிட்டார்.
தொடர்ச்சியாக நாங்கள் முன்னெடுத்த வேலை திட்டத்துக்கு அமைவாக இந்த வனவள திணைக்களத்திடமிருந்து வவுனியா மாவட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் காணிகள் விடுவிப்பதற்கான அனுமதி தற்பொழுது கிடைத்திருக்கிறது. ஆனால் ஜனாதிபதி அவர்களது வேலை திட்டத்தை மதிக்காமல் செயற்படுகின்ற சில அரச அதிகாரிகள், உத்தியோகத்தர்கள் இருப்பது உண்மையில் வேதனையான விஷயம். காணி விடயத்தில் ஒரு மறைமுக அழுத்தங்களை கீழ்மட்ட அரச உத்தியோகத்தர்களுக்கு கொடுப்பது உண்மையில் ஒரு வேதனையாக இருக்கிறது. வனவள அதிகாரிகளோடு இணைந்து கிராம சேவையாளர்கள் இந்த விடுவிப்பு செய்வதற்கான இடங்களை பார்வையிட்டு அந்த இடங்களை விடுவிப்பதற்கு அனுமதி அளிக்கக்கூடிய வேலை திட்டத்தை முன்னெடுப்பதாக காண்பித்து, ஆனால் நாம் கேட்ட அந்த சகல இடங்களையும் காடாக மாற்றுவதற்கான வேலை திட்டத்தை சில அதிகாரிகள் முன்னெடுத்து இருக்கிறார்கள். இதற்கு வவுனியா மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலாளர்கள் மௌனமாக இருப்பது உண்மையில் கவலையான விடயம். அன்பான கிராம சேவையாளர்களே, நாங்கள் உங்களோடு இணைந்து மக்களுக்கான அந்த காணிகளை அடையாளப்படுத்திய இடங்களை வன இலாகாவினர் ஆக்கிரமிப்பதற்கு இடம் கொடுக்க வேண்டாம். மாறாக எல்லை கற்கள் போடாமல் வெறுமனே நாங்கள் இடத்தை பார்வையிடுகிறோம் என்று சொல்லி உயிர் மரங்களில் அடையாளமிட்டு அந்த இடங்கள் ஜிபிஎஸ் இலக்கம் எடுத்து அதை மறைமுகமாக கெசட் பண்ணக்கூடிய வேலை திட்டத்தை பொரஸ் திணைக்களமும் வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சில அதிகாரிகளும் முன்னெடுத்திருக்கிறார்கள். நீங்கள் உங்களது பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களோடு அணிதிரண்டு இந்த இடங்கள் மக்களால் பாவிக்கப்பட்ட இடம், பாவனை செய்யப்பட்ட இடம் என்று கூறி நீங்கள் இந்த காடாக்கும் வேலை திட்டத்துக்கு ஆதரவு அளிக்காதீர்கள். அன்பான கிராம சேவையாளர்களை, எந்தவித அழுத்தமாக இருந்தாலும் மேன்மதிங்கிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொன்னதை மட்டும் மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டுக்கு பிறகு வனவள திணைக்களம் கையகப்படுத்திய காணிகள் அனைத்தையும் விடுவிப்பதுதான் எமது நோக்கம், ஜனாதிபதியினுடைய நோக்கம்.
இன்று வவுனியா மாவட்டத்தில் நீலியாமோட்டை மன்னார் வீதியில் நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர் மத்திய வகுப்பு காணி இருக்கின்றது. இதை கூட வனவள திணைக்களம் வவுனியால் இருக்கக்கூடிய அரச உயர் அதிகாரிகளின் துணையோடு அந்த இடத்தை கூட காடாக்கக்கூடிய வேலை திட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். நீங்கள் வெளிப்படையாகவே சொல்லலாம், ஜனாதிபதி அவர்களும் ஜனாதிபதி செயலகமும் தெளிவாக சொல்லியுள்ளது, மத்திய வகுப்பு காணிகள் அனைத்தும் பிரதேச செயலாளருக்கு தான் சொந்தம் என்று சொல்லி இருபத்தையாயிரம் ஏக்கர் காணி அளவுக்கு விடுவிப்பதற்கான அனுமதி கிடைத்துள்ளது. ஆனால் தேக்கவத்தையும் வவுனியாவுள்ள தோணிக்கல்லும் விடுவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் எந்தவித அழுத்தங்களுக்கும் உடன்படாமல் உங்களது பிரச்சனை என்னிடம் சொன்னால் நாம் விரைவாக மேன்மதிங்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை சந்தித்து இதற்கான தீர்வை எட்டி தருவோம்.
போலி ஆவணங்களை காண்பித்து தன்னை மருத்துவர் என அறிமுகப்படுத்தி நிதி மோசடியில் ஈடுபட்ட ஒருவர் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். போலி ஆவணங்களை காண்பித்து தன்னை மருத்துவர் என அறிமுகப்படுத்தி கனடாவில் உள்ள ஒருவரிடம் ஒரு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் நிதியை மோசடி செய்த குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெகத் விசாந்தவின் கீழ் இயங்கும் யாழ்ப்பாண மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி குணரோஜன் தலைமையில் போலீஸ் குழுவினால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சுன்னாகத்தை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான நபர் கைது செய்யப்பட்ட நிலையில் அதிசொகுசு கார், பதினைந்து பவுன் நகைகள், ஐந்து லட்சம் ரூபாய் பணம், ஐந்து கையடக்க தொலைபேசிகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. இவர் தான் ஒரு மருத்துவர் என்பதற்குரிய போலி ஆவணங்களையும் அடையாள அட்டையையும் உருவாக்கி அவற்றை பயன்படுத்தி மோசடிகளை மேற்கொண்டுள்ளார். கனடாவில் உள்ள ஒருவருடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொண்ட சந்தேக நபர் மருத்துவ மேற்படிப்புக்காக புலமை பரிசில் கிடைத்துள்ளது எனவும் அதனால் வெளிநாடு செல்ல உள்ளேன் எனவும் தகவல் வெளியிட்டார். அத்துடன் யாழ்ப்பாணம் நகர பகுதியில் காணி ஒன்று தனக்கு உள்ளதாகவும் தெரிவித்து அதற்குரிய ஆவணங்களையும் அனுப்பியதுடன் அதை ஒரு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாவுக்கு விலை பேசியுள்ளார். அதனை நம்பி கனடாவில் இருந்து உண்டியல் மூலமும் வங்கி கணக்கூடாகவும் ஒரு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் கைமாறப்பட்டுள்ளது. அதன் பின்னர் சந்தேக நபர் அனுப்பிய காணி ஆவணங்கள் போலியானவை என்பதை அறிந்து கொண்ட கனடா தரப்பினர் இது தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தனர். இதனை அடுத்து விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் சந்தேக நபர் நேற்று யாழ்ப்பாண நகர பகுதியில் நடமாடுவதை அறிந்து கொண்ட யாழ்ப்பாண மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் கைது நடவடிக்கையை முன்னெடுத்தனர். சந்தேக நபர் சுமார் ஒன்றரை கோடி ரூபாவுக்கு மேல் பெறுமதியான அதி சொகுசு காருடன் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் கை செலவுக்காக வைத்திருந்த ஐந்து லட்சம் ரூபாய் பணமும் அவர் அணிவதற்கு வைத்திருந்த பதினைந்து பவுன் நகைகளும் ஐந்து கையடக்க தொலைபேசிகளும் வங்கி அட்டைகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன.
இத்துடன் டான் தமிழொலியின் இன்றைய காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.